மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கதிரையும் தனாவி தான் காட்டுறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ தனா சொல்கிறாங்க, இல்லாமல் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன தனா இந்த மாதிரி நீ சொல்லிட்டு இருக்கிற, கல்யாணம் முடிஞ்சு நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயுமே போனது கிடையாது, ஃபஸ்ட்டு முறையாக நீங்கள் கோயிலுக்காவது போயிட்டு வாங்க அப்படின்னு தனாவை வற்புறுத்தி அவங்க அனுப்பி விடவும், அப்போ மாயாவும் சொல்கிறாங்க, கதிர் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது கதிர்கிட்ட கண்ணை காட்டுறாங்க. கதிரும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிரும் தனாவும் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ வந்து அவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து கார்த்தியை தான் காட்டுறாங்க. அவங்க மகாலிங்கத்திட்ட சொல்கிறாங்க, எனக்கு ஒரு நாலு பேரை வந்து ரெடி பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே எதுக்கு தம்பி அப்படிங்கிறாங்க. அந்த கார்த்தி என்கிட்ட வாலாட்டிட்டான், அவனை சும்மா விடக்கூடாது, அதுக்கு தான் ஒரு 4 பேரை வந்து ரெடி பண்ணுங்க அப்படிங்கவும், வேண்டாம் தம்பி, உங்கள் அத்தைக்கும் உங்கள் அப்பாவுக்கும் தெரிஞ்சால் தேவையில்லாத பிரச்சனையாயிரும், சொல்ல போனாக்கி உங்களை வந்து யாருமே பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் வந்து உங்களை இருக்க வச்சிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பாதுகாப்பில் வேற நீங்கள் இருக்கிறீங்க, அதனால வேண்டாம் தம்பி, இங்கே நடக்கிறதெல்லாம் தெரிய வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை இது ஒன்றும் அத்தைக்கும் அப்பாவுக்கும் தெரியாது, நீங்கள் இங்கே நடக்கிறது எதுவுமே வந்து அப்பாட்டையும் அத்தைட்டையும் வந்து எதுவும் சொல்லிடாதீங்க அப்படிங்கவும், நான் எதுக்கு தம்பி சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. நான் சொன்ன மாதிரிக்கு அந்த 4 பேரை ரெடி பண்ணி கொடுங்க அப்படிங்கவும் மகாலிங்கமும் ரெடி பண்ணுறாங்க. அப்போ வந்து இந்த ஃபோட்டோவை அவங்க அனுப்பி விட்றாங்க. இந்த ஃபோட்டோவில் உள்ளவனை வந்து நான் சொன்ன மாதிரிக்கே சேர்ந்துருங்க அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லவும் அவங்களும் பணத்துக்கு ஆசைப்பட்டு சரி அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து கதிரும் தனா வந்து கோயிலுக்கு போயிட்டு அவங்க பைக்கில் வர மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து எதிர்க்க வந்து ஒரு 2 பேரும் பைக்கில் வந்து அவங்க பைக்கு கிட்ட போய் நிப்பாட்டுறாங்க. நின்னது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட போய் வம்பு இழுத்துட்டு இருக்கும்போது, என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக இப்படி வம்பு இழுத்துட்டு இருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதை போங்கடா அப்படின்னு சொல்லவும், பார்த்தோம்னா கார்த்தி சொன்ன மாதிரிக்கே கதிரை போட்டு அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. கதிரும் எதிர்த்து நின்று அவங்கள போட்டு அடிக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. கதிரை போட்டு அவங்க அடிச்சுட்டு போயிடவும் கதிர் வந்து அடி தாங்க முடியாமல் அப்படியே அவங்க கீழே விழுந்துருந்தாங்க. தனா உடனே அவங்கள அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அவங்க அழைச்சிட்டு வராங்க. அப்போ 2 பேரும் ஆட்டோவில் வந்து இறங்கவும் மணி பார்க்குறாங்க, என்னடா ஆச்சுது உனக்கு அப்படிங்கவும், அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து கதிர் வந்து தனா கிட்ட சொல்லியிருந்தாங்க, இங்கே நடந்த எந்த விஷயமும் வந்து வீட்டில் நீ சொல்லிடாத, நாம் பைக்கில் போகும்போது கீழே விழுந்துட்டேன்னு மட்டும் சொல்லிடலாம் அப்படிங்கவும், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் தானா, இந்த விஷயம் தெரிஞ்சாக்கி தேவையில்லாமல் எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க, அதனால வேண்டாம் அப்படிங்கும்போது தானாவும் சரி அப்படின்றதாங்க. அப்போ பார்க்கும்போது மணி வந்து அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. கதிர் இருக்கிற நிலைமை பார்த்துட்டு எல்லாருமே பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவா, மாயா, ஜானகி எல்லாருமே ஓடி வரவும், அப்போ வந்து தனா வந்து எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன தனா என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து கதிர் சொல்றாங்க, நான் கீழே விழுந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னடா 2 பேரும் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் முறையாக கோயிலுக்கு போனீங்க, இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த அப்படிங்கிறாங்க. சரி சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. நீ கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடு அப்படிங்கும்போது, அத்தை எனக்கு உடம்புலாம் ரொம்ப வலிக்குது, எனக்கு கொஞ்சம் வெந்நி போட்டு தாரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே மாயா வந்து பாக்குறாங்க, என்னடா சொல்லிட்டு இருக்கிற, உனக்குன்னு தான் பொண்டாட்டி வந்தாச்சுதுல, அதுக்கப்புறம் நீ வந்து என்ன பெரியமாட்ட கேட்டுட்டு இருக்க அப்படிங்கும்போது அப்போ வந்து ஜானகி சொல்றாங்க, இல்லை நான் உனக்கு வெண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது பெரியம்மா நீங்கள் கொஞ்சம் பெசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாயா பார்த்தோம்னா அவங்க கண்ணை காட்டுறாங்க. அப்போ ஜானகியும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கதிரை பக்கத்தில் இருந்துக்கிட்டு தனா கவனிச்சுக்கிட்டு தாங்க. அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே செய்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஜூஸ் எல்லாம் வந்து போட்டு கொடுக்கவும் இதை பார்த்துட்டு ஜானகியும் அவங்க மாயாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பெரியம்மா கெட்டதுலேயும் ஒரு நல்லதுதான் நடந்திருக்கு பார்த்தீங்களா, தனா மனசுல எந்த அளவுக்கு கதிர் இருக்கிறான்னு இப்ப மாதிரி உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படிங்கும்போது ஆமா ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரமே ஒன்று சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கண் கலங்குறாங்க. அப்போ மாயா சொல்றாங்க, அதனால நீங்க வந்து கதிரை போய் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏதாவது செஞ்சுட்டு இருக்காதீங்க, எல்லாமே தனா பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிடுவா, அதனால நீங்க ஒண்ணு கதிர் பக்கத்துல போக வேண்டாம் அப்படின்னு மாயா சொல்லவும் ஜானகியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தனா வந்து சாப்பாடு எடுத்துக்கொண்டு கொடுக்கவும் அவங்களால சாப்பிட முடியல கதிரால. உடனே வந்து தனா சொல்றாங்க கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களே சாப்பாடு எடுத்து அவங்களுக்கு வந்து கதிருக்கு வந்து அவங்க ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்குது? ஒரு பக்கம் பார்த்தா மாயாவோட அட்டகாசம் தாங்க முடியல, இன்னொரு பக்கம் என்னன்னா தனாவும் கதிரும் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லி நினைச்சோம். இங்க என்ன பார்த்தோம்னா தனா விழுந்து விழுந்துல அவனை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாக்குறாங்க. அப்ப ரகுராம் வந்து தூரத்துல இருந்து பாக்குறாங்க. தனா வந்து கதிர் மேல இந்த அளவுக்கு அக்கறையோட இருக்கிறத பார்த்துட்டு ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்ப அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஒருவேளை தனா மனசுல என்ன இருந்தாலும் கதிர் வந்து ரொம்ப கொஞ்சம் உயர்வான ஒரு இடத்துல தான் இருக்கிறான், அப்ப தனா வந்து கதிரை வந்து விரும்ப ஆரம்பிச்சுட்டா பொழுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் வந்து நினைப்பாங்க. அதனால தனாவும் கதிரும் ஒண்ணு சேர்றதுல ரகுராம் வந்து என்ன மாதிரிக்கு ஒரு முடிவு எடுக்க போறாங்க, சீக்கிரமாவே அவங்க மனசை மாத்திப்பாங்களா, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் முடிவு எடுப்பாங்களா, அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.